கார்த்தி ரேவதி சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து சந்திரகலாவிட்ட கேட்குறாங்க, அந்த ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு உண்மையை சொல்லிடு அப்படிங்கவும், எனக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னா காளியம்மாளுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பற்றி கேளு அப்படின்னு சொல்லும் போது, அப்போ சந்திரகலாவும் காளியம்மாளுக்கு ஃபோன் பண்ணி அவங்க பார்த்தோம்னா வந்து ஃபோனை வந்து ஸ்பீக்கரில் போட்டிருந்தாங்க. அப்போ காளியம்மாள்கிட்ட வந்து சந்திரகலா கேட்குறாங்க, அதாவது அத்தை அந்த ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுக்கு மருமகளே அப்படிங்கிறாங்க. இல்லத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அப்படிங்கவும், அது மட்டும் எனக்கு மட்டும் தெரிஞ்சா போகிற வேறு யாருக்குமே அது தெரிய வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன் தான் என்கிட்ட கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்களான்னு கேட்கும்போது, எங்கள் பாரு மருமகளே, அந்த விஷயம் எனக்கு மட்டும் தான் தெரியும். உண்மையை சொல்ல போனால் அவங்க சித்தப்பாவுக்கு சிவனாண்டிக்கு கூட தெரியாது. அதனால நீ அதை பற்றி தயவு செய்து கேட்காத அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க பேசிட்டு இருக்கும்போதே வந்து தண்ணி கேன் போடுறதுக்காக வந்து ஒருத்தவங்க கொண்டுட்டு வரவும், கூட ரெண்டு தண்ணி கேன் கூட எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க காளியம்மாள். இதை வந்து கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி நான் ஃபோனை வச்சிருந்தேன்னு சொல்லிட்டு வச்சிடவும், அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, இப்போ அது உனக்கு புரியுதா, அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு அப்படின்னு சொல்லவும் உடனே சரிதான் அப்படிங்கிறாங்க. அப்போ சந்திரகலா அங்கேருந்து போகவும் அப்போ அவங்க சொல்லிக்கிட்டே போகிறாங்க, அந்த வீடியோ ஆதாரத்தை சீக்கிரமாகவே அவங்க மொபைல்ல இருந்து நம்ம வந்து அழிச்சிடணும், அதை வச்சு தானே நம்மளை மிரட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா கார்த்தியையும் மயில் வாகனமும் திட்டிக்கிட்டே போகவும், அடுத்து பார்த்தோம்னா ராஜராஜன் வராங்க. இப்போ என்ன மாப்பிள்ள பண்ணுறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படிங்கும்போது அப்போ உடனே கார்த்தி சொல்கிறாங்க, அந்த ரெண்டு பேரும் அநேகமாக அவங்க வந்து காளியம்மாள் வீட்டிலே தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்கிற கார்த்தின்னு கேட்கும்போது உடனே கார்த்தி வந்து சில விஷயத்தெல்லாம் சொல்லவும், இது கிட்டதுமே அது சரிதான், அப்படியே இருந்தாலும் அவங்க வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி போக முடியும்னு கேட்கும்போது அப்போ கார்த்தி வந்து மயில் வாகனத்தை சாமியார் மாதிரிக்கு வேஷம் போட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பி விடுறதுக்காக ஒரு டிராமாவை ஏற்பாடு பண்ணணும். மயில் வாகனமும் சரின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலில் வந்து சாமியார் மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கூட பார்க்கும்போது ரோஹிணி, ரேவதி, சுவாதி இவங்களும் வந்து சாமியார் மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு இருக்கவும், அப்போ உங்க கோயிலுக்கு வந்து காளியம்மாள் வராங்க. அப்போ வந்து இந்த சாமியாரை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசிட்டு இருக்கவும், அப்போ காளியம்மாள் வந்து என்னது இந்த சாமியாரை பற்றி இவ்வளோ அதாவது புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, அப்படி அவர் என்னதான் பண்ணிடுவாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் அங்கே வரவும், அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதலை வைக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, நான் தொழிலை ரொம்பவே நஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து என்ன தொழில் பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது நான் இரும்பு தொழில் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு ஒரு இரும்பு கம்பியை அவங்க கையில் கொடுக்குறாங்க. இதுதான் மிச்சம்னு சொல்லிட்டு கொடுக்கும்போது அப்படியா மகனேன்னு சொல்லிட்டு மயில்வாகனம் பார்த்தோம்னா அந்த இரும்பு கம்பியை வந்து தங்கமாக மாற்றி கொடுத்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே உடனே வந்து காளியம்மாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது இரும்பு கம்பியை தங்கமாக்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், இந்த சாமியாரை நம்ம வீட்டுக்கு எப்படியாவது கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான்னு சொல்லிட்டு காளியம்மாள் திட்டம் போடவும், அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே சாமி கிட்ட வந்து அவங்க வேண்டிக்கிட்டு அப்போ அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அது எல்லாமே வந்து கார்த்தி போடுற நாடகமாக தான் இருக்குது. அவங்க ஏற்பாடு பண்ணின ஆட்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே பணத்தை கொடுத்து அனுப்பவும் அவங்களும் ரொம்பவே நன்றி சொல்லிட்டு கிளம்புறாங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு ரொம்பவே பெரிய உதவி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாவும் உடனே அவங்களும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து காளிமாள் வந்து அவங்க சொல்கிறாங்க, சாமி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி சொல்லவும், எதுக்காக நான் உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மயில் வாகனம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வாகனம் இவங்க எல்லாரும் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நம்ம திட்டமே அதுதானே, ஆனாலும் அவங்க கூப்பிட்ட உடனே நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லவும் அப்போ வந்து காளியம்மாள் சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன், வாங்க என் வீடு பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லும் போது உடனே மயில் வாகனமும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி, ரேவதி, சுவாதி இவங்க எல்லாருமே அவங்க கூட போகவும் அப்போ வந்து காளியம்மாள் வீட்டுக்கு மயில் வாகனம் வந்துருந்தாங்க. வந்ததுமே மயில் வாகனம் அப்படியே கண்ணை மூடிட்டு அவங்க கண்ணை திறக்கிறாங்க. என்னாச்சு சாமி, எதுக்காக வீட்டையே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்னாச்சு அப்படிங்கும் போது இந்த வீட்டுக்குள்ள தீய சக்தி இருக்குது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே காளியம்மாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், என்கிட்ட தீர்த்தம் தண்ணி இருக்குது, இதை வந்து நான் வீடு ஃபுல்லாக தெளிச்சோம்னா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கவும் தோஷமெல்லாம் போயிரு அப்படிங்கிறாங்க. அப்படியா வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா இடத்துலையும் தெளிக்கிறதுக்காக அவங்க அழைச்சிட்டு போகவும் மேலே ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூம் பூட்டிட்டு இருக்கவும் தீர்த்தம் தண்ணி தெளிக்கணும், இந்த ரூமை திறந்து விடு அப்படிங்கும்போது இல்லை அந்த ரூமை திறக்க மாட்டேன், மற்றபடி நீங்கள் எல்லா ரூம்லையும் தெளிங்க அப்படிங்கவும் அப்போ மயில் வாகனத்துக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. அப்போ ரேவதி கிட்ட அவங்க கண்ணை காட்டவும் ரேவதியும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீர்த்தம் தண்ணிலாம் தெளிச்சுட்டு அவங்க எல்லாருமே கீழே இறங்குறாங்க. அப்போ ரேவதி மட்டும் பார்த்தோம்னா அவங்க அந்த ரூமை திறக்க முயற்சி பண்ணுறாங்க. ரூமை பூட்டிட்டு இருக்கவும் பக்கத்து ரூம்ல இருந்து அவங்க பார்க்குறாங்க, ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. அப்போ அவங்க தேடிட்டு இருக்கிற ரெண்டு பேரும் அங்கே உள்ளதான் உட்காந்துருக்கிறத ரேவதி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஓஹோ அந்த வீட்டில் தான் நீ அடைச்சி வச்சிருக்கிறியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரேவதி வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி கீழே வந்துடவும் அப்போ மயில்வாகன் வந்து ரேவதி கிட்ட கேட்குறாங்க, ரேவதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க மாமா, நம்ம தேடிட்டு இருக்கிற ரெண்டு பேரும் இந்த ரூமில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, இப்போ எப்படியாவது இந்த காளியம்மாளை நம்ம இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுமே, அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது கையங்களமாக பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரி கார்த்திக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி லாயரை வர வரைக்கும் அப்போ லாயர் வந்து என்ன விஷயம் அம்மா என்ன வரவழைச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இது கெட்டதுமே லாயர் வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நீங்கள் அந்த அளவுக்குலாம் உங்களை ஏமாற்ற முடியாது, நீங்கள் எந்த அளவுக்கு பிரில்லியண்டாக இருப்பீங்க, உங்களை பையன் ஏமாத்திட்டாங்க அப்படிங்கும்போது ஆமாம் நான் எப்போவுமே வந்து உஷாராக தான் இருப்பேன், ஆனால் என்னையே இந்த ரெண்டு பேரும் ஏமாத்திட்டாங்க, அதுக்காக அந்த வீடெல்லாம் நான் கொடுக்க முடியுமா என்ன அப்படிங்கவோ அது எப்படிம்மா வீடை நம்ம கொடுக்க முடியும், நீங்கள் வந்து கண்டிப்பாக கவலைப்படாதீங்க, ஆனால் என்ன பண்ணுறதுக்குன்னு தெரியலையே, ஏன்னா நீங்கள் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீங்க, அதனால கோர்ட்டுக்கு போனால் கூட அவங்க பக்கம் தான் சாதகமாக இருக்குமே தவிர நம்ம பக்கம் எதுவுமே இல்லையே அப்படிங்கவோ ஐயோ என்ன சொல்கிறீங்க, உங்களை வரவழைச்சா ஏதாவது வந்து நீங்கள் ஐடியா கொடுப்பீங்கன்னு சொல்லி பார்த்தோம், நீங்களும் இப்படி கையை விரிச்சிட்டீங்களே அப்படிங்கும்போது இல்லைம்மா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா நீங்கள் வந்து பத்திரத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீங்க, அதனால எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லாயர் வந்து அங்கேருந்து கிளம்பவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து ராஜராஜன் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத சாமுண்டீஸ்வரி, அந்த கடவுள் வந்து நம்ம பக்கம் தான் இருப்பாரு, நம்ம பக்கம் தான் நியாயம் இருக்கு, நீ கவலைப்படாத அப்படிங்கவும் அப்போ சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, கண்டிப்பாக வந்து அந்த லாயர் சொன்ன மாதிரிக்கு தான், நீ தான் பக்காவா அந்த பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிறீல்ல, அதனால அந்த வீடு என் புருஷனுக்கு தான் வரப்போகுது, நாளைக்கு இந்த நேரம் இந்த வீடு வந்து என் புருஷனுக்கு சொந்தமாக இருக்கும், அதனால நீ எல்லாரும் வீட்டை விட்டு போக வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து மயில் வாகனம் காளிமாள்கிட்ட சொல்றாங்க ஒரு விஷயத்தை பத்தி. அப்போ காளிமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாமி எனக்கு வந்து அதாவது இந்த இரும்பு துண்டை தங்கமாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லவும், அவ்வளவுதான மகளே கொஞ்சம் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவங்க அந்த இரும்பு துண்டை வந்து அவங்க தங்கமாக்கி கொடுத்துருந்தாங்க மயில் வாகனம். அதை பார்த்ததுமே காளிமாள் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சாமி இந்த இரும்பு துண்டை தங்கமாக்கி கொடுத்துட்டீங்களே, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது, இது என்ன இன்னும் நான் எவ்வளவோ செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு மயில் வாகனம் சொல்லவும், அடுத்ததான் வந்து அப்போ வந்து காளிமாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்கிட்ட நிறைய வந்து இரும்பு துண்டெல்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லவும் உடனே மயில் வாகனமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா காளிமாலை காணவே இல்லை. அப்போ வந்து உடனே மயில் வாகனம் சொல்கிறாங்க, எங்கள் பாரு ரேவதி, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், நம்ம நேரம் அங்கே ரூமுக்கு போயிடல அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதியும் அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அவங்க ரூமை திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தோம்னா அங்கே ரெண்டு பேரையும் காணவே இல்லை. என்ன ரேவதி இந்த ரூமில் தானே இருந்தாங்கன்னு சொன்னேன், இப்போ காணவே இல்லைங்கும்போது உடனே ரேவதி சொல்கிறாங்க, ஆமாம்மா இங்கே தான் இந்த ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கிறாங்க. என்ன ரேவதி அவங்கள காணலை, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது தெரியலையே அப்படின்ட்டு இருக்கும்போதே காளிமால் அங்கே வந்துருந்தாங்க. என்ன வசமாக என்கிட்ட மாட்டிக்கிட்டீங்களா, அந்த ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ அந்த காளிமால் கிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படிங்கும்போது அப்போ காளிமால் வந்து சிரிக்கிறாங்க, நீ தங்கம்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட ஒன்று கொடுத்தியே, அது வெறும் பிஸ்கட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சுது, அதனால தான் நீங்கள் யாருன்னு சொல்லிட்டு கையங்கலமாக நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கவும் இது கேட்டதுமே மயில் வாகனம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த அம்மா இந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்குன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ ஃப்ளாஷ்பேக்காக அந்த கதையை காட்டுறாங்க. அதாவது அந்த தங்க கட்டியை கொண்டு அவங்க வைக்கிறதுக்காக போகும்போது அவங்க கை ஸ்லிப்பாகி அது கீழே விழுந்துருது. விழுந்தது தான் தெரியுது அது உண்மையான தங்கம் இல்லைன்னு. இதனால காளியம்மாளுக்கு சந்தேகம் வரவும் உடனே வந்து அவங்க அங்கே பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவங்க எல்லாரும் அந்த ரூம்ல இருக்கிறத காளியம்மாள் கையங்குளமா அதுக்கு முன்னாடியே வந்து அந்த ரெண்டு பேரையும் அவங்க மறைச்சு வச்சிருந்தாங்க. மறைச்சு வச்சதுக்கு அப்புறமா தான் இவங்க இந்த ரூமுக்கு வரவும் உங்கள்கிட்ட வந்து காளியம்மாள்கிட்ட வந்து கையங்குளமா அவங்க மாட்டிக்கிட்டுதாங்க. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லி ரொம்பவே பதட்டமா இருக்கவும் இங்க பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி நினைக்கிறாங்க, என்னது இவ்வளவு நேரம் ஆனதுக்கு அப்புறமா அவங்கள ஆளை காணலன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கவும் காளியம்மாள் பார்த்தோம்னா நீங்க எல்லாரும் ரூமுக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள வச்சு அடைச்சு வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா காளியம்மாள் வந்து சொல்றாங்க, என்கிட்டயே உங்க வேலையை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டு வரவும் அப்போ மயில் வாங்கன்னு சொல்றாங்க, ரேவதி இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது மாமா என்கிட்ட ஃபோன் இருக்குது, நான் அவருக்கு எப்பவுமே மெசேஜ் அனுப்பி விடுதுன்னு சொல்லிட்டு கார்த்திக்கு அவங்க வந்து ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரிக்கு நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்ததுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்க மாட்டிக்கிட்டாங்களா, இப்போ இவங்களை காப்பாற்றணும், அதே மாதிரி அந்த ரெண்டு பேரும் எங்கன்னு தெரியல, அவங்களையும் நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அவங்கள தேடி வந்துட்டு இருக்கவும் அப்போ இன்னொரு பக்கம் காளிமாள் வந்து அவங்க சொல்கிறாங்க, எப்படியா அந்த டிரைவர் வந்து இவங்களை தேடி வருவான், அவனுடைய கதையை முடிச்சிட வேண்டியதான்னு சொல்லிக்கிட்டு கார்த்திக்கு வந்து வரவிடாமல் தடுக்கிறதுக்காக கார்த்தியோட கதையை முடிக்கிறதுக்காக காளிமாள் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த எல்லா பிரச்சனையிலும் வந்து கார்த்தி எப்படி தப்பிக்க போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு பேரையும் காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு இவங்க மயில் வாகனம் அவங்களே எல்லாரையும் காப்பாற்றணும். அடுத்ததாக கார்த்திக் என்ன நடக்க போகுது, இதுல இருந்து எப்படி தப்பிக்க போறான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.